வணக்கம் Paliyal Manthiram TV நேயர்களே, நம்மளுடைய Paliyal Manthiram டிவியில் எண்ணற்ற வியூவர்ஸ் நிறைய கேள்விகள் தொடர்ந்து கேட்டு வருகிறார்கள். அவர்களுக்கான பதிலை விடாமல் நானும் அளித்து வருகிறேன். கேள்விகள் கேட்பதென்பது உங்களுடைய உரிமை, அதற்கான பதிலை தர வேண்டியது என்னுடைய கடமை. ஒரு யூடியூப் வியூவர் அருமை தம்பி ஒரு கேள்வி கேட்டிருக்கார். கேள்வி என்னன்னா, அண்ணா, எனக்கு திருமணமாகி 2 குழந்தைகள் உள்ளது. என் மனைவிக்கு வயது 35 இருக்கும். அவருக்கு உணர்ச்சி கொஞ்சம் கூட இல்லை, என்ன செய்வது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. எப்போவுமே வந்து 2 குழந்தை, அதாவது ஆரம்ப கட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தை பெறதுக்கு முன்னாடி எடுத்த உடனே செக்ஸ் அப்படின்னா கூட வந்து அது பெண்களுக்கு வந்து தெரியாது. ஏன்னா அவங்களுக்கும் அது புதுசு. அப்படின்றப்ப வந்து என்ன ஆகும் அப்படின்னா அந்த உணர்ச்சியை வந்து ஓரளவுக்கு வர வச்சு கொண்டு போக முடியும். 35 வயது இருக்கக்கூடிய பெண்ணுக்கு நம்ம சாதாரணமாக பார்த்தோம் அப்படின்னா 35 வயசில் வந்து மெனோபாஸ் சின்ரோம் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். பெண்களுக்கான ஹார்மோனல் கண்டிஷன் வந்து இம்பேலன்ஸ் லெவலுக்கு போகும். ஒரு நாளைக்கு வந்து நல்லா மூடில் இருப்பாங்க, ஒரு நாளைக்கு மூட் ஆஃபில் இருப்பாங்க, ஒரு நாளைக்கு தட்டு பறக்கும், ஒரு நாளைக்கு கரண்டி பறக்கும். சரியா? ஒரு நாளைக்கு 2 பேருமே கரண்டி வச்சு சண்டை போடக்கூடிய கட்டாயம்லாம் உண்டாகும். ஏன் அப்படின்னா வந்து வயது ஆக ஆக அவங்களுக்கு வந்து அந்த ஹார்மோனல் செக்ரியேஷன் குறைய குறைய மூடு ஸ்விங் வந்து ஈஸியாக வந்துடும். இன்னும் சில நேரத்தில் வந்து 2 குழந்தை பெற்றாச்சு, இந்த 2 குழந்தையும் வந்து நார்மல் டெலிவரியாக இல்லை வந்து அப்நார்மலாக இப்போ வந்து சர்ஜரியாக நமக்கு தெரியாது. ஸோ சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா 2 டெலிவரி வந்து அவங்க வந்து சர்ஜரியாகவே பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து அவங்களுக்கு நிறைய கால்சியம் குறைஞ்சிரும், B12 குறைஞ்சி போயிடும். ஸோ எலும்பு சத்து வந்து ரொம்ப ரொம்ப குறைஞ்சி போயிடும். ஸோ அடிவயிறு உஷ்ணம் அதிகமாகி போகும். இன்னும் சில பெண்களுக்கு வெள்ளைப்படுதல் அதிகமாகி போகும். ஸோ இவ்வளவும் இருக்கிறப்ப யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இருக்கும், முதுகு வலி இருக்கும், பிஐடின்னு சொல்லுவோம், பெல்விக் இன்ஃப்ளமேட்டரி டிசீஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி சில டிசீஸ் எல்லாம் வந்துடும். ஸோ அதெல்லாம் வந்துருச்சு அப்படின்னா அவங்களுக்கு ஒரு சில பெண்களுக்கு வந்து பார்த்தோன்னா வந்து வெஜினலில் இட்சிங் இருக்கும், வெஜினலில் ட்ரைனஸ் இருக்கும். தன் கணவனோட சேர்றப்ப வெஜினலில் வந்து செக்ரியேஷன் வராது. எப்படி வந்து நம்மளால் வந்து அந்த ஆண் உறுப்புலேருந்து பிசு பிசுன்னு வருது, அப்படியே தண்ணி மாதிரி வருது, தயிர் மாதிரி வருதுன்னு சொல்கிறோன்னா அதே மாதிரி அவங்களுக்கும் வரணும். அந்த காம கசிவு நீர் வந்து பெண்களுக்கு வரணும். அப்படி வந்தால் தான் வந்து அவங்க உறவுக்கு தயாரா அப்படின்னு சொல்லி நாம் வந்து கெஸ் பண்ண முடியும். இப்போ கணவன் மனைவியாக இருக்கிறீங்க, பேசிகிட்டே இருக்கிறப்ப வந்து தன்னுடைய மனைவி தயாராகிட்டாலான்னா அங்கே லேசாக கையை வச்சு பார்க்கலாம். ஈரமாக இருந்துச்சு அப்படின்னா ரைட்டு, உடனே நீங்கள் அடுத்த ஸ்டெப்புக்கு போகலாம். ஈரம் வரணும். ஸோ வந்து எப்படி ஆண்களுக்கு வந்து அந்த கசிவு இருக்கோ அதே மாதிரி வந்து பெண்களுக்கு அந்த கசிவு வர்றப்போ தான் வந்து அவங்களுக்கான செக்ஸுவல் இச்சை வந்திருக்குன்னு அர்த்தம். 35 வயசில் எப்படி கசியை வைக்கிறது அப்படின்றதான் கேள்வி. 35 வயசுன்றப்ப ரத்த குறைபாடு இருக்கலாம். அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து தன்னுடைய மனைவிக்கு வந்து ஒருவேளை heamoglobin கம்மியாக இருந்ததுன்னா மாதுளம்பழத்தை ஜூஸ் போட்டு ரெகுலராக கொடுக்கறது, முருங்கைக்கீரை சூப்பு தர்றது, அதே மாதிரி அத்திப்பழம், பேரிச்சம்பழம் ரெகுலராக கொடுக்கறது, கொஞ்சம் உளுத்தங்களி கொடுக்கறது. ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள், சில உணவுகளை வந்து கொடுத்து அவங்கள ஊக்கப்படுத்தணும், ஊட்டத்தை ஏற்படுத்தணும். எப்போயுமே ஒரு பெண்ணுக்கும் ஆணுக்கும் வந்து நல்ல முதுகெலும்பு நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கிறப்ப, ஸ்டாமினாவாக இருக்கிறப்ப தான் செக்ஸ் ஃபீலிங் வரும். ஸோ அந்த ஸ்பைன் சரியான முறையில் இருந்தால் தான் வந்து உங்களுக்கு வந்து சரியாக வந்து கெமிக்கல் மெசேஜ் பிரெயின்லேருந்து, ஹைப்போதலாமஸ்லேருந்து கெமிக்கல் மெசேஜ் வந்து ஸ்பைன் வழியாக வந்து ரீப்ரொடக்டிவ் ஆர்கனை அடைஞ்சு okay start action camera 1 2 3 அப்போ தான் கிடைக்கும். சரியா? ஸோ அது வரணும் அப்படின்னா வந்து கெமிக்கல் மெசேஜ் வரணும்னா அந்த ஸ்பைன் ஒழுங்காக இருக்கணும். ஸ்பைன் ஒழுங்காக இருக்கிற மாதிரி வந்து உணவு முறைகள் எடுக்கணும், எண்ணெய் குளியல் எடுக்கணும். ஸோ இதெல்லாம் இந்த உடல் மேம்பாடு பண்ணாமல் ரெண்டு குழந்தைய வந்து ஆப்ரேஷனாகவே ரெண்டு குழந்தைய அறுத்து எடுத்து அந்த பிள்ளைய வறுத்தெடுத்து கடைசியில் அந்த பிள்ளை வந்து 35 வயசில் அந்த மெனோபா சின்ட்ரோமில் இருக்கிறப்ப என் பொண்டாட்டிக்கு மூடு வரல, என் பொண்டாட்டிக்கு மூடு வரலைன்னா எப்படி வரும்? அதனால தான் அந்த காலத்து நூல்களில் என்ன சொல்லியிருக்காங்க, காமசாஸ்திரம் காமசூத்திரம்லாம் படிக்கணும், ரதி ரகசியம் படிக்கணும், தந்திராவை பற்றி தெரிஞ்சுக்கணும். ஒரு பெண்ணுக்கு வந்து உணர்ச்சியை தட்டி எழுப்பணும். ஏன்னா வந்து you are the giver, நீ கொடுக்கணும், அவள் எடுக்கணும், நீ கொடுக்க அவள் எடுக்க, அப்படி இருந்தால் தான் வந்து சரியாக இருக்கும். கொடுக்குறதுலேயும் விஷயம் இருக்குது. அதாவது அகத்தொழில்னு இருக்குது, அகத்தொழில் இன்பம், புறத்தொழில் இன்பம், அதெல்லாம் இருக்குது. சங்ககால இலக்கியங்களே இருக்குது. பார்த்தல், பேசுதல், தட்டுதல், தடவுதல், மாற்றி சுவைத்தல், ஓரல் செக்ஸு, இதெல்லாம் வந்து கொடுக்குறப்ப தான் வந்து அந்த பெண்ணுக்கான இன்ப நிலை வந்து முதல்ல ஆரம்ப கட்டத்தை நோக்கி வரும். ஸோ முதல்ல வந்து தன்னுடைய மனைவியோட உட்காந்து பேசணும், இதமாக பேசணும், அவளுடைய மன குமுறல் குறைபாடுகளுக்கு மருந்து போடணும். எனக்கே ஒரு நாள் ஒரு பட்டு புடவை வந்து பட்ஜெட்டில் போட்டு வச்சுருப்பா, அது 10 வருஷமாக அங்கேயே நின்றுக்கிட்டு இருக்கோம். சொல்லணும், இந்த வாட்டி எப்படியாவது தீபாவளி போனஸில் உனக்கு வாங்கி புடவையை கட்டி அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு நீங்கள் ஏதாவது ஒன்று சொல்லணும். முதல்ல புடவையை கட்டணும், சரியா? அது மாதிரி சில விஷயங்கள் சொல்கிறப்ப பரவாயில்ல, தன்னோட கணவன் தான் மேலே ஆசையாக இருக்கிறாரு, 10,000 ரூபாய்க்கு புடவை வாங்கி தர்றேன்னு சொல்லிட்டாரு அப்படின்லாம் வந்து அவளும் கொஞ்சம் ஒரு ஒரு அப்படி வர்றப்பவே வந்து கொஞ்சம் ஃபீல் வரும். சில்லு, அதுக்கு பேர் வந்து சில்லு. ஆமாம், மூடு ஸ்விங் போய் சில் நிலைக்கு வந்துடுவாங்க, சரியா? அதுக்கடுத்து ஏதாவது பேசணும். ஆமாம், ஃபஸ்ட் நைட்டில் உள்ள சில பல ரகசியங்கள் இருக்கும், அதை பேசலாம். இல்லை வந்து முதல் நாள் பொண்ணு பார்க்க போனப்போ காப்பி கொடுக்குறப்ப கையை பிடிச்சது, இல்லை சொரன்னது, இல்லை பாத்ரூம் பக்கம் இழுத்துட்டு ஓடுனது, அப்படி ஏதாவது இருக்கும். அது எதையாவது பேசணும். அப்படி பேசியே வந்து ஆம்லேட்டை போடணும். எப்படியே அப்போ பேச பேச அவங்களுக்கு வந்து ஒரு இது வரும், ஒரு இன்வால்மெண்ட் வரும். அதுக்கப்புறம் வந்து முத்தமிடுதல், தட்டுதல், தடவுதல். இந்த தட்டுதல் தடவுதலை ஒழுங்காக பண்ணணும். கழுத்துக்கு கீழே லேசாக அப்படி தடவி விடுறது, ஏதாவது ஒன்று பண்ணணும். ஒன்றுமே இல்லையா, உடம்பு அவங்க வலி இல்லைன்னு சொன்னாலும் நீ வந்து ஒரு அமிர்தாஞ்சன் பாட்டிலோடு போயிடணும். போய் நல்லா அப்படியே தடவி விட்டீங்கன்னா அடுத்த வேலை ஸ்டார்ட் ஆகிடும்.
எதையாவது சில வந்து ஒரு வேலை அவங்களுக்கு நீங்கள் வந்து பண்ணணும். ஸோ அதனால் பார்த்தல், பேசுதல், தட்டுதல், தடவுதல், முத்தமிடுதல், மாற்றி மாற்றி துவைச்சிக்கிறது. ஆமாம், உங்கள் ஆண் உறுப்பு அங்கே கொடுத்துடணும், அவங்களோட பெண் உறுப்பை நீங்கள் வச்சுக்கணும். சும்மா அடை மாதிரி. சரியா? அது பண்ணால் தான் வந்து அவங்களுக்கு அந்த புறத்தொழில் இன்பத்துக்கு வந்ததுக்கப்புறம் தான் ஏங்க என்னங்கன்னு அடுத்த குரல் வரும். இந்த ஏங்க என்னங்க வந்துருச்சுன்னா மூடு ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். சரியா? அதுக்கடுத்து நீங்கள் வந்து ஆசைப்பட்ட மாதிரி ஒரு பெனட்ரேஷனை பக்காவாக கொடுக்கலாம். இது இல்லாமல் உடனே வந்து பிள்ளைகளாம் தூங்கிடுச்சு, லைட் ஆஃப் பண்ணு டப்புன்னு சொல்லிட்டு கட கட கடன்னு 30 செகண்டில் முடிச்சிருவான். ஆமாம், முட்டு வலிக்கு கொஞ்சம் தைலம் போடுமா 31வது செகண்டில். ஆமாம், நிறைய பேருக்கு அது பிரச்சனையாக இருக்குது. போவான், போனோடனே வந்துடும். ஒரு சில பெண்கள் வந்து அந்த ஃபீலிங் இல்லைன்னு சொல்கிற காரணம் என்னென்னா, ஆமாம் வருவான், வந்து தடவுவான், தடவி கரெக்டாக 10 செகண்டில் அவுட் ஆயிடுவான். அதுக்கடுத்து டர்ரு புருன்னு குரட்டையை போடுவான், நம்ம விடிய விடிய தூங்க முடியாது. அதுக்கு இவனை அலைய விடுறதே மேலுன்னு கூட சில பெண்கள் வந்து அலைய விட்டுருவாங்க. சரியா? ஸோ முதல்ல வந்து அந்த பெர்ஃபார்மன்ஸ், அந்த செயல்பாடு, செக்ஸ் செயல்பாடை வந்து பண்டைய இலக்கியங்களை எந்த மாதிரியெல்லாம் சொல்லியிருக்கோ அது மாதிரி அப்படியே கிராஜுவலாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொண்டு போகணும். ஆமாம், உடனே 10 என்றதுக்குள்ளே அப்படின்னு சொல்லி அந்த ஒன்றை விட்டுட்டு அப்படின்னா அதுலேயும் ஒரு சொட்டு தான் வரும். 10 என்றதுக்குள்ளே ஒரு சொட்டு வந்தால் அது என்ன ஆகும்? ஒன்றுமே ஆகாது. ஸோ அதனால் வந்துட்டு இந்த செக்ஸ் கலையை வந்து சரியான முறையில் வந்து நம்ம இலக்கியங்கள் சொல்கிற மாதிரி, காமசாஸ்திரங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தலேருந்து ஆரம்பித்து பரவசம் வரை கொண்டு போகிறது தான் வந்து நல்ல ஒரு விஷயமா இருக்கும். தன்னுடைய மனைவிக்கு ஏதாவது உடல் ரீதியான பிரச்சனை இருக்கான்னு சொல்லி ஒரு கணவன் வந்து ஆய்ந்து பார்க்கணும். எப்போவுமே வந்து திமிரு இருந்தால் தான் தினமும் இருக்கும். அதை வந்து பார்த்துக்கணும். 3 வேளை பட்னி போட்டுட்டு ஒருத்தன்ட்ட போய் நல்ல ஒரு அழகான ஒரு அழகில் அப்படியே வந்து பிம்பமாக இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை நிறுத்தினா கூட அவனுக்கு எந்திரிக்காது. ஏன்னா அவன் 3 வேளை பட்னி கிடக்கான், அவனுக்கு தேவை சோறு. அங்கே போய் இதை காட்டினா எப்படி? அது மாதிரி நல்ல உணவுகள் எடுத்து ஆரோக்கியமாக உடல் கட்டமைப்பு ஆணுக்கும் இருக்கணும், பெண்ணுக்கும் இருக்கணும். 2 பேரும் ஒரு சேர ஒரு அந்த செக்ஸு நிலையோடு போய் சேர்றப்போ வந்து கண்டிப்பாக வந்து உச்சகட்ட நிலையோட ஒரு உன்னதமான இன்ப நிலை கிடைக்கும். ஸோ அதனால் வந்து தன்னுடைய மனைவியை வந்து உடல் ரீதியாகவும் உடலுறவு ரீதியாகவும் தயார் பண்ண வேண்டியது கணவனோட கடமை. அதை தம்பி செஞ்சாருன்னா அவரோட தம்பிக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது. நன்றி.
For appointment, Dr. Arun Chinnaiah Camp. Contact number 8608400035. For online consultation, India and overseas, 8124076667, 8124176667, 8124676667. Aadhavan Siddha மருந்துகள் கிடைக்கும் இடம் Aadhavan Varmalaya, Koyambedu. Phone 04448593187, 8124676667, 8124976667.
மற்றும் ஆதவன் சித்தாஷ்ரம் கிளைகளிலும் மருந்துகள் கிடைக்கும்.